என் அன்பு பிள்ளையே, நீண்ட நடை, நீண்ட பாதை, அகலமான வழிகள் கண்டும் வழிகளில் என்ன நடக்கின்றது என்று அறியாமல் திசை மாறி போக அவசரம் கொண்ட கால்களும் அதனை ஆட்சி செய்யும் மனமும் இந்த அத்தனை குழப்பமும் உனக்கு உன் வாழ்க்கையில் இருந்து நீ உணர்கிறாயா? நிச்சயம் நீ என்னுடன் நடக்கிறாய். இருள் கொண்ட ஆழமான காட்டில் தைரியம் உள்ளவர்களாக இருந்தாலும் மனதைரியம் என்பது தடுமாறும். இதுவே ஒரு பெரிய துணை அவர்களுடன் பயணிக்கின்றது என்று உணர்ந்தாலே தைரியம் வந்துவிடும் அந்த காட்டை கடப்பதற்கு. உனக்காக நீ தேடும் பாதையின் முன்னே உனக்கான எதிர்மறை உன்னை சூழ வந்து கொண்டே இருக்கின்றது. ஏன் அப்பா நீங்கள் இருந்தும் கூட ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கின்றது என்று தானே உனது கேள்வி. நீ எந்த அளவிற்கு உன்னை பலவீனம் என்று நினைக்கின்றாயோ அதைவிட அதிகமான பலம் கொண்டது உனது ஆத்மா. உன் ஆத்மாவுக்கு தெரியும். ஆனால் மாயை சூழ்ந்த இந்த மனம் கொண்ட தேகத்திற்கு அந்த பலத்தை மறைத்து காட்டும் கண்ணாடி போல் ஒரு எதிர்மறை பிம்பம் உன்னை முன்னேறவிடக் கூடாதென்று அது செய்யும் வேலைகள்தான் இத்தனையும். முடியாது என்று பலவீனம் கொண்டு சொன்ன நீ என்று உனக்கு எதிராக வரும் நிகழ்வுகளை தைரியமாக சமாளிக்கின்றாய். அதிலிருந்து மெதுவாக விடுபட்டு ஒரு பக்குவ நிலையை அடைந்துள்ளாய் என்றார். அது எல்லாம் நான் உனக்கு புரிய வைத்த நிகழ்வுகளின் வெளிப்பாடே காரணம். உன் வேகமும் தைரியமும் நம்பிக்கை ஒன்றே போதும் நீ மகுடம் சூட. அந்த அளவிற்கு உன்னில் முயலும் திறன் இருக்கின்றது. தராசு தட்டில் உன்னை நீயே கீழே பார்க்கின்றாய். நான் உன்னை மேலே நிற்க வைத்து பார்க்கின்றேன். எத்தனை முறை விழுந்தாலும் பரவாயில்லை குழந்தையே, ஆனால் உனக்கென்று ஒரு நாள் என்னை உயர்த்த வரும் என்ற உன் எண்ணம் உன்னை வாழ்வில் வெற்றியடைய செய்யும். அந்த நேரத்தை நீ எட்டிவிட்டாய் இனிமேல் உனக்கெல்லாம் நல்லதே நடக்கும் குழந்தையே. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான வாழ்க்கையை பெறுவாய். பொறு, உன்னுடைய கவலைகளை எல்லாம் தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. ஒருவன் எவ்வளவு தான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் என் மீது நம்பிக்கை வைத்தவுடனே அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கின்றான். உன்னால் நம்ப முடியாத மிகப்பெரிய முடிவு என்னிடம் உள்ளது. நீ வேண்டியது நடக்கப் போகின்றது. நான் என்ற அகந்தை தானாய் அழியும் போது இந்த Sai என்ற தந்தை உன் கண்ணுக்கு தெரிவேன் குழந்தையே. செல்லமே, இனி உன் வீட்டில் பஞ்சமே வராது. பால் பொங்கும் ஆனந்தம் தாண்டவமாடும். அஷ்டலக்ஷ்மிகளும் உன் வீட்டில் வாசம் செய்வர். என் வாக்கு என்றும் பொய்யானது இல்லை. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அத்தனையும் நான் நடத்தித் தருவேன். ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே. என் தங்கமே, உனது கஷ்டம் நஷ்டம் என்னவென்றாலும் அது உனக்குத்தான் வலியும் வேதனையும்.
அடுத்தவர்களுக்கு அது வெறும் கதைத்தான் என்பதை உணர்ந்து உனக்கு நீயே ஆறுதல் கூறும் வகையில் மனதைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். உனக்கு பக்கபலமாக உன் சாயப்பா நான் என்றும் உன்னிடம் இருப்பேன். வெற்றியின் வாசல் தேடி வந்தவர்கள் நிச்சயம் ஆயிரம் தோல்விகளிடம் விலாசம் கேட்டிருப்பார்கள். தோல்வித்தான் வெற்றியின் வாசற்படி குழந்தையே. ஒவ்வொரு நாள் விடியல் மூலம் உனக்கு இன்னொரு வாய்ப்பு தருகின்றேன் என்பதை உணர்த்துகின்றேன். சரியாக அனைத்தையும் பயன்படுத்திக்கொள். உன்னை நீயே சோதனை செய்யும் போது உனக்கே நீயே ஆசானாக இருக்க வேண்டும். உன்னுள் மாற்றத்தை கொண்டு வரும்போது உனக்கு நீயே மாணவனாக இருக்க வேண்டும். நீ எனக்காக காத்திருக்கும் ஒவ்வொரு நொடியும் மிக அற்புதமானவை என்று இப்போது நீ உணர்ந்து கொண்டாய் அல்லவா? இனி நான் என் வேலையை உனக்காக விரைந்து முடிக்கப் போகின்றேன். உன் காத்திருப்பிற்கான பரிசை நீ பெறப்போகின்றா. யாருடைய கிண்டலும் கேலியும் நிந்தையும் வதைப்பும் சுடு சொல்லையும் கண்டு கொள்ளாதே. கர்மாவின் படிக்கட்டில் இன்று நீ, நாளை அவர்கள். அவர்கள் நலனுக்காக பிரார்த்தனைகள் செய்துவிட்டு நகரு. மீதியை அவனின் வல்ல கர்மாவே செய்யும். உன் கர்மம் குறைக்க இதுவும் ஒரு வழி குழந்தையே. ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எதுவுமே மாறாது. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் உன் கடமைகளை செய். உன்னுடைய காரியங்கள் நிச்சயம் நிறைவேறும். உன் சந்தேகத்தை ஏதாவது ஒரு வழியில் நான் தீர்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் நீ நான் சொல்வதை கேட்க தயாராக இல்லை. இனியாவது யாரிடமும் வீண்வாதம் வேண்டாம். முடிந்த அளவு பொறுமையாக இருக்க கற்றுக்கொள். எதை கேட்டு என்னிடம் வந்தாயோ வெகு விரைவில் அது உன்னை வந்து சேரும். அடக்கம் என்பது தன்னைத்தானே சரியாக மதிப்பிட்டுக் கொள்வது. நான் தருகின்ற மாற்றம் முதலில் கடினமாகத்தான் இருக்கும். நடுவில் குழப்பத்தையும் தரும். ஆனால் இறுதியில் சுபமாய் முடியும். கவலைப்படாதே, நான் உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். கோபத்தை உப்பு போல பயன்படுத்த வேண்டும். குறைந்தால் மரியாதை போய்விடும், கூடினால் மதிப்பே இல்லாமல் போய்விடும். போதித்தால் புரியாதது பாதித்தால் புரியும். யாரும் கேட்காதவரை அறிவுரை கூறாதே. அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று நீ நிறைவான வாழ்க்கையை வாழ்வாய். உனக்கான வெற்றி பாதையை நான் உருவாக்கி தருவேன். உன் எண்ணம் முழுதும் என்னில் வை. எந்த நற்செயல் தொடங்கும் முன்னும் என்னை நினைத்து துவங்கு. வெற்றி உனதாகும். உன் வாழ்க்கையை நீ வாழ். உன் கண்ணீருக்கு ஆளானவர்களை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ தனியாக இல்லை தங்கமே. உன்னுடன் உன் சாயப்பா நான் துணை இருக்கின்றேன். வா, என் அருகே வா. உன் துன்பமெல்லாம் தொலைந்து போகும். துரோகமெல்லாம் அழிந்து போகும். கவலை வேண்டாம், உன்னோடு நான் இருக்கின்றேன். யார் மீதும் அன்பும் அக்கறையும் காட்டாமல் இருந்தாலே போதும். பைத்தியம் போல புலம்ப வேண்டிய அவசியம் இருக்காது குழந்தையே.
வாழ்க்கை மிக சிறியது. அன்பை அதிகமாகவும் கோபங்களை கஞ்சத்தனமாகவும் மன்னித்தல்களை விரைவாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். எங்கே காயப்பட்டாயோ அங்கே தான் உன் வாழ்க்கை தொடங்குகின்றது. அதை தெளிவாக உணர்ந்து முன்னேறு. வழிநடத்த நான் இருக்கின்றேன். உனக்கு கிடைத்த வாழ்க்கை மிகவும் அற்புதமானது. அற்ப காரணங்களுக்காக அதை வீணாக்காதே. உணர்ந்து வாழ பழகு. உன்னால் மகிழ்ச்சியாக வாழ முடியும் குழந்தையே. உன் வேண்டுதல் எல்லாம் புரிகின்றது. நீ கேட்பதெல்லாம் சரிதான். ஆனால் உன் கவலைகளுக்கு காரணம் நான் அல்ல, தேவையற்ற உன் எதிர்பார்ப்புகள் தான். இன்னொருவரின் எதிர்பார்ப்புக்காக நீ ஏன் வாழ வேண்டும் தங்கமே? உன்னை ஏமாற்றாமல் நீ வாழ பழகு. வாழத் தெரியாமல் பிறரை குறை கூறாதே. உன்னுடைய இப்போதைய நிலைமைக்கு ஒரு காரண காரியம் இருக்கின்றது. அமைதியாக இரு. உனக்கான வெற்றி பாதையை நான் தயார் செய்கின்றேன். கொஞ்ச காலதாமதம் ஆகலாம், ஆனால் உரிய காலத்தில் உனக்கு கிடைக்கும்படி செய்வேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை குழந்தையே. உறவுகளுக்குள் நீ பட்ட துயரெல்லாம் நான் அறிவேன் குழந்தையே. இருந்தும் நீ அவர்களிடம் கொண்ட அனுசரணை, செய்த தர்மம் என்று உன்னை வாழ வைக்கும். இனி உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய வளங்கள் அத்தனையும் உன்னை வந்தடையும்படி நான் செய்வேன். இது உன் நற்குணத்திற்கான பரிசு. உன் மதிப்பை அவர்கள் உணரும்படி செய்வேன். மற்றவர்கள் உன்னை எத்தனை வழிகளில் வசைப்பாடினாலும் கண்டனம் செய்தாலும் நீ எதிர்த்து கசப்பாகவோ மனம் புண்படியாகவோ பேசாதே. அதை பொறுமையுடன் சகித்துக் கொள்வாயாக. அதனால் உனக்கு அபாரமான சுகம் கிடைக்கும். உன் கர்மாவை அவர்கள் பெற்றுக் கொள்கின்றார்கள். நான் சொல்லும் வழிகளில் நீ செல்கின்றாய். நிழலுக்கும் நிஜத்திற்கும் உள்ள வேறுபாட்டை அறிய ஆரம்பித்து விட்டாய் நீ. எல்லாம் சுபமே உன் வாழ்வில். உனக்கான வாழ்வில் முடியும் முடியும் என்று சொல்லிக் கொண்டு போராடு. நிச்சயம் நீ ஜெயிப்பாய். எல்லாம் நல்லபடியாய் சூழ்ந்து மங்களம் உன் வாழ்வில் அரங்கேறப் போகின்றது. நான் உனக்கு அளித்த வாக்கு உண்மையானவை. நீ என்னிடம் எதை கேட்கும் போது உனக்கு நான் அளித்தேனோ அதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். எல்லோர் வாழ்விலும் நாம் வேறாக இருக்க முடியாது. சிலர் வாழ்வில் உதிரும் இலைகளாகவும் சிலர் வாழ்வில் வெட்டப்படும் கிளைகளாகவும் இருந்துதான் ஆக வேண்டும். அதுதான் யதார்த்தம் குழந்தையே. வாழ்க்கை என்பது தொடர் பயணம்தான். சிலர் கைப்பிடித்து தொடர்கின்றனர், சிலர் கையசைத்து விடை பெறுகின்றனர், சிலர் நம்மை பார்ப்பதையே தவிர்க்கின்றனர், சிலர் வேண்டா வெறுப்பாக புன்னகைக்கின்றனர். எது எப்படியோ பயணம் பயணம்தான். இலக்கை அடையும் வரை பயணித்துக் கொண்டே இரு. என் துணையோடு. பூட்டை உடைத்த பின் சாவி கிடைத்து என்ன பயன்? அதேபோல் வார்த்தையால் மனதை உடைத்த பின் ஆறுதல் சொல்லி என்ன பயன் குழந்தையே? வார்த்தைகளை பேசும்போது ஜாக்கிரதையாக கையாள பழகு. ஏனென்றால் கத்தியை விட கூர்மையானது பேசும் வார்த்தைகள். எதிரிக்கு கூட கைகுலுக்கு, ஆனால் துரோகியை நிமிர்ந்து கூட பார்த்து விடாதே. என் தங்கமே, ஆயிரம் நட்பு வட்டாரங்களை உருவாக்கலாம்.
ஆனால் நம் கஷ்ட காலத்திலும் எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி உறுதுணையாக இருக்கும் அந்த நட்பு நமக்கு கிடைத்த வரம் குழந்தையே. எந்த பக்கம் பிடித்தாலும் மேல் நோக்கி எரியும் தீபம் போல் எந்த நிலை வந்தாலும் ஒரே நிலையில் இரு. அது உன் மதிப்பை உயர்த்தும். வாழ்க்கை கற்றுத்தருவது ஒன்றுதான். விரும்பியவர்களை வெறுக்காதே, வெறுப்பவர்களை தேடாதே. நான் என்றும் உனக்கு துணையிருப்பேன். உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைத்து உன்னை வெற்றி சிம்மாசனத்தில் வைத்து அழகு பார்ப்பேன் குழந்தையே. என்னை மனதார ஒரு கணம் நினைத்தாலே போதும். உன் வாழ்க்கையின் மேடு பள்ளங்களையும் கஷ்டங்களையும் நான் சரி செய்து விடுவேன். அறிவை விட புரிதல்தான் மிகவும் ஆழமானது. நம்மை அறிந்தவர் பலர் இருப்பர், ஆனால் நம்மை புரிந்தவர் ஒரு சிலரே இருப்பர். மன வலிமை என்பது அதிகமான கண்ணீருக்கு பின்னர் வரும் தெளிவான முடிவு. மகிழ்ச்சியாக இருப்பதற்கு மந்திரங்கள் தேவையில்லை, சில மறதிகள் போதுமானது. உள்ளத்தில் உண்மை உள்ளவர்கள் ஒருபோதும் தோல்வி அடைய மாட்டார்கள். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை உனக்கு நிச்சயமாக இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த Sai நான் துணை இருப்பேன். ஆறுதல் என்பது உன் காயத்திற்கு தற்காலிக தீர்வு. மாறுதல் என்பது உன் காயத்திற்கு நிரந்தர தீர்வு. ஆறுதல் தேடாதே, மாறுதல் தேடு. நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவார். நீ இருப்பதை நினைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் அடைந்து விடுவார். யார் நம்மை கைவிட்டாலும் நாம் செய்த தானமும் தர்மமும் ஒரு நாளும் நம்மை கைவிடாது குழந்தையே. உன் சொற்கள் எப்படி இருக்கின்றதோ அந்த அளவுக்குத்தான் உனக்கான மதிப்பு கிடைக்கும். உங்களிடம் செல்வாக்கு இருக்கின்றதோ இல்லையோ, ஆனால் உங்களுடைய உயர்வான எண்ணங்கள் தான் உங்களை உயர்வான இடத்தில் வைக்கும். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் மன மகிழ்ச்சியாக நான் மாற்றித் தருவேன். கலங்காதே குழந்தையே. பதிலுக்கு பதில் பேசுபவர்கள் அறிவாளிகளும் அல்ல, மௌனமாய் விலகி நிற்பவர்கள் எல்லாம் முட்டாளும் அல்ல. உன்னால் முடியும் என்பதை நீயே நம்பும் போதுதான் அழகாகின்றது உன் முயற்சிகள். எல்லா துயரங்களையும் ஆற்றிவிடும் சக்தி காலத்திற்கு இருக்கின்றது. நம்பிக்கையோடு செயல்படு. சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும். உன் விடாமுயற்சியால் எல்லா துயரங்களையும் ஆற்றிவிடும் சக்தி காலத்திற்கு மட்டுமே இருக்கின்றது குழந்தையே. கனவுகள் மெய்ப்பட கடினமாய் உழை. காட்சிகள் கண்ணில் பிம்பங்களாய் தோன்றினாலும் நீ நினைத்தால் ஒரு நாள் நிழலும் நிஜமாகும். ஒன்றை உன்னால் கனவு காண முடியுமாயின் அதனை உன்னால் சாதிக்கவும் முடியும். நேற்று மற்றும் நாளையை மறந்துவிடு. இன்றைய பொழுதை அனுபவிப்பதே உண்மையான மகிழ்ச்சி. முயற்சி, பயிற்சி, நம்பிக்கையை சுகமாக சுமப்பவர்களுக்கு விழுவது கடினம், எழுவது சுலபம். உங்களின் தோல்வி எங்கே ஒளிந்துள்ளது தெரியுமா? பிரச்சனைகள் வரும்போது அல்ல, பிரச்சனைகளைக் கண்டு நீங்கள் பயந்து விலகும் போது.
நேரத்தை வீணாக்காதே. உன்னால் முடியும். சாதித்து கொண்டே இரு வாழ்க்கையில். நாளைக்கு நல்ல காரியம் செய்வேன் என்று சொல்பவன் முட்டாள். அறிவுள்ளவன் நேற்றே அதை செய்து முடித்திருப்பான். விமர்சனங்களை கடந்துவிடு. பாதை தெளிவுறும். பிறரின் எண்ணங்கள் நீயல்ல. இருப்பினும் அலாதி கற்பனை உன்னை மெருகூட்டும் பல சமயம். மெழுகாய் நினைத்துருகாதே. சிதைந்து சிற்பமாய் மாறிடக் கற்றுக்கொள். உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. அகம் முழுவதும் வேதனைகள். அதை மறைத்து முகம் முழுவதும் வேஷம் போடுவதே இப்போது பலரது வாழ்க்கை நிலையாக உள்ளது. உன்னையே நீ நம்பிப்படி. நீ விரும்பிய வேலை வரும் உன்னை தேடி. வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வலியை பொறுத்து கொள்வது. வெற்றியை அடைய கடைசியாக ஓடுகின்றாய் என்பதற்காக வருந்தாதே. இன்னும் நின்றுவிடாமல் ஓடுகின்றாய் என்று பெருமை கொள் தங்கமே. தூக்கி எறிந்தால் விழுந்த இடத்தில் மரமாகும். எறிந்தவன் அண்ணார்ந்து பார்க்கும் அளவிற்கு யாருடைய அடையாளத்தையும் எடுத்துக் கொள்ளாதே. உனக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கு. மனதில் வலிமை இருந்தால் துன்பமும் இன்பமாக மாறும் குழந்தையே. ஒருபோதும் தவறு செய்யாத எவரும் புதியதை முயற்சித்ததில்லை. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. தோல்வி கூட ஒரு நாள் இவன் அடங்க மாட்டான் என்று உன்னிடம் தோற்று போகும் குழந்தையே. தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான். கடமையை செய்தல் வெற்றி, கடமைக்கு செய்தல் தோல்வி. உண்மைகளுக்கு கனம் அதிகம், காற்றில் பரவாது. பொய்களுக்கு கனம் குறைவு, காற்றில் எளிதாக பரவிவிடும். வாழ்க்கையில் நிம்மதி தேவை என்றால் ஞாபகமறதி நிச்சயம் தேவை குழந்தையே. கடந்த காலத்தை மறந்துவிடு. முடிந்தது முடிந்தவையாக இருக்கட்டும். நிகழ்காலத்தில் வாழ். மகிழ்ச்சியும் மன அமைதியும் தானாக வரும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.